கொலைகாரன் அசாத், கொலைகாரன் அசாத். அது என்ன முடிவு வரும் இன்னும் தெரியல. ஆனா இங்க மக்கள் முன்வைத்திருக்கிற மூன்று முடிவுகள், மூன்று விஷயங்கள் தான்.
ஒரு தீர்வு வராது.
நீங்க
வேலை இல்லை, வேலை இல்லை, இது சரையல் வேலை. வேண்டாம் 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 வேண்டாம். உங்களோட தீர்வு வேண்டாம். நீங்க சிந்துஜாலுக்கு என்ன நீங்க சிந்துஜால வர்றதுக்கு என்ன நீங்க உங்களோட சரையல் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், உங்களோட கதை வேணாம். சிந்துஜாக்கு நீங்க என்ன முடிவு எடுத்தீங்க? என்ன முடிவு எடுத்தீங்க? சிந்துஜாக்கு சிந்துஜால என்ன எடுத்தீங்க?
அசாத் வந்து பொறுப்பேற்கணும். கொலைக்கு தான் பொறுப்பேற்கணும்.
ஐயா ஐயா, உங்களை மதிக்கிறோம்.
அவர் வந்து இந்த கொலைக்கு தான் பொறுப்பேற்கணும்.
நீங்கள் வேணாம், நீங்கள் வேணாம்.
அவர் தானே டிரெக்டர், அவர் பொறுப்பேற்கணும்.
எங்களுக்கு மத்திய கவர்மெண்ட் தான் வேணும். நீங்கள் வேணாம். நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்க?
சம்பந்தப்பட்டவர் கைது செய்யப்படணும்.
என்ன முடிவு எடுத்தீங்க?
சரி வராது. அங்க குழம்பு நிக்கிறாங்க.
குழம்பு வேணாம்.
சரியான ஒரு முடிவை சொல்லிட்டு போங்கய்யா.
அதிகாரிகளோட தான் அதிகாரிகள் முன்னே நாங்கள் அராஜகம் கடைசி வரைக்கும் கூடாது.
நாங்க கோரிக்கை வச்சுட்டோம். உங்களோட முடிவு என்ன? நாங்க சொல்றோம், இதை வந்து பொறுப்பேற்க வேண்டியது நிர்வாகத்தில் அசாத் தான் இந்த கொலைக்கு பொறுப்பேற்கணும்.
அவர் தான் படிப்பாளர், அவ்வளவுக்கு பொறுப்பா வர்றார்.
இது வந்து இந்த நிர்வாகத்துடைய தவறுனால ஏற்பட்ட மரணம்னு சொல்லி பொறுப்பேற்கணும்.
அவர் உடனடியாக பதவி நீக்கணும். அவரை
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வர்றதுக்கு முன்னுக்கே வெளிப்படையாவே தெரியும். அதாவது விஞ்ஞான ரீதியா நிரூபிக்க முன்னுக்கு தெரியும் இது வந்து ஒரு கொலை. அவங்க கவனத்தில் ஏற்பட்ட கொலை கொலை கொலை.
கவன குறைவால நடந்த விஷயம்.
அதை வந்து நிர்வாகம் பொறுப்பேற்று இந்த கொலைக்கு நாங்க தான் பொறுப்பேற்று சம்பந்தப்பட்ட வியோஜன சாதிமான உடனடியாக போலீசார் கைது செய்யணும்.
கைது செய்யப்படணும். கண்ணுக்கு முன்னால கண்ணுக்கு முன்னாலே அரசு பண்ணணும்.
அவர்களுக்கு பொறுப்பேற்று அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும்.
புறகண்ட கதை வேணாம். இப்ப அரெஸ்ட் பண்ணணும்.
அவ்வளவுதான்.
இப்ப உடனடியா. அதை விட
அப்படி அப்படி செய்யாத
அதை
கலைக்கப்படும். அது ஒரு தரப்பு சார்பு அது கலைக்கப்படணும்.
விடிய விடிய
அவங்க எங்களை மதிக்கிறேன், யாரையும் மதிக்கிறேன். அவங்க கலைக்கப்பட உடனடியாக புதிய சங்கம் ஒன்று இருக்கக்கூடாது. புதிய நிர்வாகம் வரணும். சும்மா ஒரு அரசியல் கட்சி வந்து
அம்மா வந்து இந்தியாவில இருந்து மகளை கட்டி கொடுத்துட்டு தாயோட பிரசவத்துக்காக வந்து நிக்கிறாங்க. வந்து பிரசவத்துக்காக வந்து நின்று நிக்கிறாங்க.
நாங்க மூன்றாவது பாதிக்கப்பட்ட தாய்மார பாருங்க, அவன கணவனை பாருங்க, என்ன வேதனை பட்டிருக்காங்க.
ஐயா, நீங்க சரியான தீர்வை தந்துட்டு போங்க.
வர மாட்டாங்க.
இவ்விடத்திலே சரியான தீர்வை தாங்க. சும்மா புறகண்ட கதை வேணா நீங்களே தீர்வு வேணும்.
12 வருஷம் புள்ள இல்லாம கிடந்து இப்ப வந்து தாயும் இல்ல புள்ளையும் இல்லைன்னு என்ன அந்த அன்னைக்கு செத்த மாதிரி புருஷன் தூக்கு போட்டு சாப்பிடுறோம். இதுக்கு என்ன மொழி செய்யப்படுறீங்க? இது ஏற்கனவே மன்னா
முடிவில்லாம இருக்கு. எத்தனை இழப்பு பார்த்துன்னு சொல்லுங்க. ஒவ்வொரு இழப்புக்கு பிறகு உங்கள்கிட்ட கதைக்கு முடிவு இல்லாம இருக்கிறோம் இன்றைக்கு வரைக்கும்.
ஒரு முடிவும் இல்ல. அவ்வளவு பேரே மாத்துங்க.
ஐயா ஐயா இவ்வளவு சொல்லிட்டோம்.
இல்ல, நாங்க இதை விட்டு போக போறோம் இல்ல.
ஐயா இவ்வளவு சொல்லிட்டோம். உங்களோட முடிவு என்ன?
ஆனா நாங்க அசாத்த பாதுகாப்புல இருந்தா, அசாத்தை பாதுகாக்கல இருந்தா
இதுல
நீங்க சார் சார் நீங்க மௌனமா இருந்து வேலை இல்ல.
மாசத்துல இந்த இடத்துல அசாத் அது உண்மைதான். அவர்தான் கொந்தளிப்பாங்க.
எங்களுக்கு முடிவு என்றைக்கு தரணும்
சொல்லுங்க.
இருக்கிற எங்களை மக்கள் மட்டும்தான் இருக்கிற.
ஐயா ஐயா இப்ப அசாத் வந்து உடனே அவர் ரிசைன் பண்ணலாம் தானே?
நாங்க யாருக்காக போறோம் இல்ல.
நீங்க அவரை கதைங்க, உடனே கதைங்க.
உடனே
அதே நேரம் அந்த மரணத்தை யாராவது அவ்வளவு பேரும் எங்கட கண்ணுக்குள்ள அரெஸ்ட் பண்ணப்படணும். இப்ப அரெஸ்ட் பண்ண போக மாட்டோம். எங்கட கண்ணுக்குள்ள அரெஸ்ட் பண்ணப்படணும். இந்த மரணத்தோட சம்பந்தப்பட்ட அவ்வளவு பேரும் முதல் அதை விட விஓசி வாவுசர் உடனே நீங்க அவர் ஒரு நோயாளி, அவருக்கு போய் வைத்தியத்தை பாருங்க. அவர் ஒரு நோயாளி வச்சு எங்களுக்கு வைத்தியம் பார்க்காதீங்க. அவருக்கு வைத்தியத்தை பாருங்க முதல்ல.
ரஷ்யால இருந்து படுத்துட்டு வந்து 1,80,00,000 கொடுத்து ரஷ்யால இருந்து படுத்துட்டு வந்து இங்க கொஞ்சம் யாழ்ப்பாணம் ஒண்ணும் போட மாட்டாங்க.
அவர் ஒரு நோயாளி. அவர் இந்த தாயை
காசை கொடுத்து படுத்து
எங்களுக்கு வேணாம். உங்களோட கண்ணீருக்கு பதில் சொல்லுங்க.
இந்த பிள்ளை பெத்திருக்க கொண்டு செத்த கொண்டு வந்தாங்க கொடுத்தாரு.
பிறந்த பிள்ளை 10 வருஷ தவம் அந்த குடும்பத்தை சீரழிச்சு போடுறீங்க. உங்களோட கவனம் ஒரு குடும்பத்தை சீரழிச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி சின்னோட குடும்பத்தை அழிக்கே போறீங்க. அதுக்கு ஒரு தீர்வு இல்லை, தீர்வு இல்லை. இந்த தாயிட கண்ணீருக்கு இப்ப சொல்லுங்க, நாங்க இந்த இடத்தோட போறோம். இந்த தாயிட கண்ணீருக்கு இப்ப சொல்லுங்க, அவ்வளவுதான். எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு தாயிட கண்ணீருக்கு இப்ப சொல்லுங்க. இந்த இடத்துல
ஐயா
உள்ளு போய் நாங்கள் மீட்டிங் செய்து நாங்கள் நான் சொன்னேன் எல்லாரையும் மாற்றுங்க.
அப்படியா?
நான் ஒரு ஆள் தான் சொன்னேன். முதல் அசாத்தை மாற்றுங்க, முதல் டிடியை மாற்றுங்க, மற்றது டிஓஜியை மாற்றுங்க, மற்றது முதல்ல மேலே ஜெயிலி ஆட்களை மாற்றி வவுனியாக்கு. அந்த கஷ்டம் தெரிஞ்சால் தான் ஒரு
ஆம்புலன்ஸ்
நீங்க மாற்ற சொல்லுங்க, முதல்ல எல்லாரும் மாற்ற சொல்லுங்க, சரியா?
கட்டாயம்.
மாற்ற சொல்லுங்க. டிடி இவர் வசந்த் இது எல்லாரும்
இல்ல இல்ல, அம்மா போக வேணாம், அம்மா போக வேணாம். தனியா கூப்பிட்டு வச்சு இந்த வேலை வேணாம் சார். உங்களை மதிக்கிறோம், உங்களை மதிக்கிறோம், உங்களோட மரியாதை உங்களை நாங்க மதிக்கிறோம். தனியா வேணாம். ஏன் நீங்க போய் நாங்க இல்ல, நீங்க வேணும். ஓ, நீங்க காய்ச்சிருவாங்க, நீங்க காய்ச்சிருவாங்க. நாங்க நிக்கிறோம், நாங்க நிக்கிறோம், நாங்க நிக்கிறோம். நீங்க காய்ச்சிருவாங்க, நாங்க இதுல நிக்கிறோம். காய்ச்சிருவாங்க. ஆ சரி, அம்மா நில்லுங்க, அம்மா நில்லுங்க, காய்ச்சிருவாங்க.
இவதான் அந்த மரணமான அந்த தாய் பிள்ளைன்ற அம்மா.
ஆ உங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே
හරි මේ දන්නවා.
ගමේ අපේ ගමේ
தனியா பார்த்து கதைக்கிற கதையே வேணாம். இங்க கொண்டு வாங்க, எல்லாரையும் இங்க கொண்டு வாங்க. அந்த எங்கட பிள்ளைய கொண்டு அவங்க இங்க
பாருங்க, காய்ச்சி காணுமா? இப்ப முடிவு, இப்ப முடிவு, இப்ப முடிவு, இப்ப முடிவு.
கொண்டு வராங்களே, அத்தை இந்தியாவுக்கு கொண்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு கொண்டு வந்தாம ஒன்றுமே நடக்கலையே. அப்படி
என் பிள்ளைய கொலை பண்ணிட்டாங்களே, கொலை பண்ணிட்டாங்களே. எனக்கு சமாதம்லாம் வேணாம், நான் சமாதானம்லாம் வேணாம்.
வேணாம் வேணாம்.
அம்மா அவன்
இருக்காங்க, எல்லாம் வெளியே நிக்கிறாங்க. வந்தா பிரச்சனையா போகும்.
இல்லை, ஒரு நாலஞ்சு நல்ல ஆக்களை மாத்திரண்டு ஒரே குரல்ல நில்லுங்க. சரி, நோ நோ ஐயா, சம்பவம் இல்லை ஐயா, இது செகண்ட் ரெண்டாவது கொலை ஐயா மன்னாரில். இங்கே சும்மா இல்லை ஐயா, இங்கே வேணாம் ஐயா, முதல்ல இவ எல்லாரும் மாற்றுங்க ஐயா, எல்லாரும் மாற்றுவோம், அதை விடுங்க,
ரெண்டாவது மூன்றாவது இப்போ ரெண்டு மூணு பேர் கதைக்கிறக்களை கொண்டுட்டோம்.
அவை மாற்றுவோம். ஓ குண்டா குண்டா கூட்டிட்டு வாங்க, அது காய்ப்போம்.
நடக்கல. இன்னைக்கு கொளுத்தி விட்டு கொண்டு வேணாங்க. இந்தியாவில இருந்து வந்து வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
நோ
இல்ல இதுக்குள்ள வந்து
மன்னார் ஆஸ்பத்திரியில் நான் அன்றைக்கு எப்படி அர்ஜுனாவுக்கு நின்றனோ இன்றைக்கு இந்த மற்ற நல்ல அடுத்த கொலை நடந்திருக்குது. மக்கள் எல்லாம் வெறுத்து போயிருக்கிறார்கள். இந்த நாங்கள் இங்கே நிற்கிறோம், எங்களோட களத்தில் நிற்கிறோம், மக்களுக்காக நிற்கிறோம், மக்களுக்காக நிற்கிறோம். சரியோ, மக்களுக்காக நிற்கிறோம். ஏ මුකුත් කරන්න එපා. ඒ මුකුත් කරන්න එපා නිකන් ඉන්න. மக்களுக்காக, மக்கள்கிட்ட பாருங்க, மன்னார் ஹாஸ்பிட்டல் மழை பெய்யுது, சுச்சுவேஷனை பாருங்க. இப்போ நாங்கள் ஜிஏயோட போய் மீட்டிங் நடந்தது. அங்கே ஜிஏ சிட்டிசன் கமிட்டி, மற்றது பிடி, மற்றது மினிஸ்ட்ரியில் இந்த செக்ரட்டரி, மற்றது எல்லாரும் வந்தவை. நான் சிட்டிசன் அட்வைசரி கவுன்சில் சார்பாக என்னால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை, உடனடியாக இந்த விடயத்துக்கு பொறுப்பெடுத்து MS Azad அவர்களும் பிடி சமன் பத்திரன் அவர்களும் உடனடியாக தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், அல்லது அவர்கள் உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும். இதுதான் மிக முக்கியமான விடயமாக இங்கே மக்கள் அங்கே இருந்த சிஸ்டரால் உண்மையை வந்து சொன்னால், அதாவது பக்கத்தில் 5 பேர் இருந்தவையாம், பிள்ளைகள் ப்ரெக்னன்சியாக இருந்து பிள்ளை பிறத்துக்கு இருந்தவையாம், அவ்வளவு பேரும் சொன்னவையாம் அந்த அம்மா தனக்கு ஆப்ரேட் பண்ண சொல்லி சொன்னாண்டு, ஆனால் இவை செய்ய இல்லை. ஆகவே உடனடியாக அவர்களை செய்யுங்க.
எல்லாரும் நிக்கிறாங்க சார். வேகலையே ரகசியமா கதைக்கணும் உண்டு.
சரி, அதுல நின்றாலும் கிடைக்க சொல்லுங்க. அதுல நின்றாலும்
வேங்க மட்டும் இல்லை, எல்லாரும் இருக்கிறாங்க. நாங்க நியாயம்னா நாங்களும் விட்டுட்டு போக போறோம் இல்ல. சரியா? நாங்களும் வேங்க மாதிரி உடம்பு இருந்து கொள்ள இல்லை. அவங்களுக்கு ஒரு விஷயம் வழங்கணும், கயத்தி போட்டு ஒரு முடிவை தான் சொல்லலாம். சும்மா எல்லாத்தையும் சத்தம் போட்டு தான் 1000 பேருக்கு ஒரே பதில் சொல்லலாம். கதைக்கிறாங்க. நியாயம் இல்லாத முடிவு இருந்தா நானும் விட்டுட்டு போவேன். நானும் அண்ணன் தான், நானும் விட்டுட்டு போக மாட்டேன். சரியா? சொல்லுங்க.
இதுல வந்து கதைக்க சொல்லுங்க.
சரியா? ஒரு முடிவு எடுத்துதான் முடியும்.
இவ்வளவு பேர் நனைஞ்சு நனைஞ்சு நிக்கிறோம். ஆறு பேருமே ஏசிக்குள்ள இருந்தா கதைக்கிறாங்க. இவ்வளவு பேர் நனைஞ்சு நனைஞ்சு கதைக்கிறாங்க.
அம்மா, அதுல கதைக்கல, அதுல கதைக்கல. 1000 பேர் 1000 கதையை கேட்டு என்ன சொல்லுங்க.
சரி, எல்லாரும் அமைதியா இருப்பாங்க. எல்லாரையும் நான் அமைதிப்படுத்த, அவங்களும் இதுல வந்து கதைக்க சொல்லுங்க.
சரி அப்ப சரி வருவாங்க. ஒரு 10 நிமிஷத்துல வருவாங்க.
இது நான் அவ்வளவு வரையும் நான் அமைதிப்படுத்துறேன். இதுல வர சொல்லுங்க.
ஒரு 10 நிமிஷத்துல வருவாங்க. ஒரு 10 நிமிஷத்துல வருவாங்க. வருவாங்க, கழிச்சு முடிவு வைப்பாங்க. அந்த முடிவு வந்து எங்களை கொலை.
மன்னார் ஆஸ்பத்திரியில் அடுத்த கொலை, தாயும் பிள்ளையும். இங்கே இந்த நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே ஜிஏவோட சிட்டிசன் கமிட்டி எல்லாரும் சேர்ந்து மருத்துவர்கள், மினிஸ்ட்ரி செக்ரட்டரி, இது சம்பந்தப்பட்ட மருத்துவர் சம்பந்தப்பட்ட எல்லாரும் அனைவரும் வந்து நாங்கள் அங்கே கலந்துரையாடினோம். எங்களுடைய கோரிக்கையாக சிட்டிசன் அட்வைசரி கவுன்சில் சார்பாக என்னால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை, பிடியையும் ப்ரொவின்சியல் டிரெக்டர் சமன் பத்மநாபன், MS Azad அவர்களையும், மற்றது இதுக்கு பிஓஜிக்கு அதுக்கு பொறுப்பாக இருந்த மெட்டர்னிட்டி டாக்டரையும் உடனடியாக பதவி இடமாற்றம் செய்யணும் அல்லது பதவி நீக்கம் செய்து இந்த விசாரணையை மேற்கொள்ளணும். 100% ரெஸ்பான்சிபிலிட்டி MS, அதுக்கடுத்த பிடி. அப்போ இதுகெல்லாம் உங்களால் செய்ய முடியாட்டா please move from the place.
Mannar வைத்தியசாலையில வந்து இப்போது கொட்டும் மழையிலும் இந்த மக்கள் வந்து உண்மையிலே ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு நீதி கோரிய கோரிக்கையிலே இந்த மக்கள் எல்லோருமே குழுமி இருக்கிறார்கள். நிறைய இளைஞர்கள், பெண்கள் உண்மையா அந்த நீதி கிடைக்க வேண்டும் நினைக்கிறாங்க. இப்போ ஒரு 5 பேர் மட்டும் உள்ள போய் ஒரு கருத்தாடல் செய்யறாங்களாம், கலந்துரையாடல் செய்யறாங்களாம். அது என்ன முடிவு வரும் இன்னும் தெரியல. ஆனா இங்க மக்கள் முன்வைத்திருக்கிற மூன்று முடிவுகள், மூன்று விஷயங்கள் தான். ஒன்று, இந்த டாக்டர் அசாத் அவரை கொலைகாரன் தான் இப்ப கூச்சலிடுறார் மக்கள். அந்த கொலைகார டாக்டர் உடனடியாக இங்க இருந்து போக வேணும் அல்லது கைது செய்யப்பட வேணும். ரெண்டுல ஒன்று. அடுத்தது ரெண்டு மடம் தான் இன்னும் சந்தோஷமா தான் மக்கள் கேட்கிறாங்க. அடுத்தது 15 வருடங்களாக இங்க இருக்கக்கூடிய இந்த சிற்றூழியர்கள் 15 வருஷமா இந்த சிற்றூழியர் சங்கத்தை ஒரே ஒருவர் கொண்டு நடத்துகிறார். இது உடனடியாக இன்றே மாற்றப்பட வேணும். ரெண்டு. மூன்றாவது, இங்க ஒரு திறமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு விஓஜி ஒருவர் இங்கே கொண்டு வரப்பட வேண்டும். இந்த மூன்று அம்ச கோரிக்கைகளும் நிறைவேறும் வரை இந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம் என்று சொல்லி மக்கள் எல்லோருமே இங்கே குழுமி இருக்கிறார்கள். இளைஞர்கள், பெரியவர்கள், அம்மாமார், தாய்மார் எல்லாருமே இந்த மழையில நனைஞ்சு கொண்டு இந்த மன்னார்ல உணர்வுபூர்வமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை இங்கே முன்னெடுத்திருக்கிறார்கள். இதுல இதை சொல்றதை நாங்க சொல்லியாகணும். இன்னைக்கு தெரியும், அங்கே இன்னைக்கு தெரியும், வன்னியில 9 எம்பிமார், 9 எம்பில ஒரு எம்பி கூட இங்க இல்ல. வன்னியில 9 எம்பிமார், ஒரு எம்பி கூட இந்த இடத்துல இல்ல. இல்ல தானே? ஒரு எம்பி கூட இந்த இடத்துல இல்ல. வன்னியில 9 எம்பிமார். இந்த வேதனையான விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறோம். அங்க நெருப்பு எரியுது போல. போனுக்கு ஒரு கட்டு இது எப்படி நனைஞ்சிரும். Thanks அண்ணா. இப்ப டயர்கள் எரிச்சு எதிர்ப்பை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். மன்னார் ஆஸ்பத்திரி சந்தி, இது மன்னார் ஆஸ்பத்திரி சந்தியடி மக்கள் எழுச்சி. கொலைகாரன் அசாத், கொலைகாரன் அசாத். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும், நீதி வேண்டும், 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 வேண்டும். கொலைகாரன் அசாத், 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 கொலைகாரன் அசாத். வேண்டும் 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 வேண்டும். கொலைகாரன் அசாத், கொலைகாரன் அசாத், கொலைகாரன் அசாத். வேண்டும் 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 வேண்டும். கொலைகாரன் அசாத், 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 கொலைகாரன் அசாத்.